ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவியோ உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவரை சிலுவையில் அறைவதற்கு முன்பாக உள்ள அந்த இரவிலே இயேசு வியாகுலத்தோடு மகா துக்கத்தோடு இந்த ஜெபத்தை ஏறெடுக்கும் போது சீஷர்களுக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். ஒலிவமலை என்று சொல்லப்பட்ட அந்த மலைக்கு கடந்து போய் கெத்செமனே தோட்டத்திலே இந்த காரியம் நடைபெறுகிறது. பாருங்க, அவர் சொல்லும் போது, நீங்கள் நித்திரை பண்ணாமல் எனக்காக ஒரு மணி நேரம் நீங்கள் ஜெபம் பண்ணும்படி விழித்திருங்கள் என்று சொல்லி அவர் கல்லெறி தூரம் அப்புறம் போய் அவர் வியாகுலப்பட்டு இயேசு ஜெபிக்கிறார் என்பதை இந்த காரியத்திலே நாம் பார்க்கிறோம். கவனிங்க, இந்த இடத்துல சொல்லப்பட்டது போல, ஆனால் சீஷர்கள் ஜெபிக்காமல் அவர்கள் தூங்கி விடுகிறதை நாம் இந்த இடத்திலே வாசிக்கிறோம். அந்த இடத்துல இயேசு சீஷர்களுக்கு சொல்லுகிற காரியம், நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். கவனிங்க, இது சீஷர்களுக்கு மாத்திரம் இல்ல, நமக்கும் கர்த்தர் ஆண்டவராக இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம். உண்மையாகவே நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். இன்னைக்கு அநேகர் சொல்லலாம், அதிகாலை ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனா முடியல. அஹ் இரவு நேரத்துல ரொம்ப நேரம் விழித்திருந்து நாங்க ஜெபிக்கலாம்னு நினைக்கிறோம், ஆனா முடியல. நாங்க உண்மையிலேயே செல்போன்ல ரொம்ப நேரம் நாங்க நாங்க செலவிடுறோம், ஆனா ஜெபம் பண்ணலாம்னா ஜெபம் பண்ணணும்னு நாங்க நினைக்கும் போது ஒரு நம்ம ஒரு மணி நேரம் இல்ல, பத்து நிமிடம் கூட எங்களால ஜெபம் பண்ண முடியல. பத்து நிமிடத்துக்குள்ளே ஒரு சோர்வு, அசதி, ஒரு மாதிரி பலவீனம் வருது. கவனிங்க, இயேசு இதை தான் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். கவனிங்க, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு. அப்போ அந்த சோதனை நமக்கு நாம் ஜெபிக்க வேண்டும், வேதம் வாசிக்கணும், கர்த்தரிடத்தில் அதிகமாய் உறவாட வேண்டும் என்று நாம் நினைக்கும் போது நமக்கு அநேக அந்த அந்த ஜெபத்தில ஈடுபட முடியாதபடி, வேதத்தை தியானிக்க முடியாதபடிக்கு பலவிதமான சோதனைகள் நம்மை அணுகி நம்முடைய நம்முடைய மாம்சத்திலே இந்த காரியங்கள் வெளிப்படும். கவனிங்க, அதை தான் நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அப்போ இயேசு நம்ம கற்றுக் கொடுக்கிற காரியம் ஆவி உற்சாகம் உள்ளதுதான். பாருங்க, கலாத்தியரில் இந்த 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 காரியத்தை நீங்க வாசிக்கலாம். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் ஒன்றுக்கு ஒன்று எதிரடையா இருக்குதான். அப்ப நல்லா கவனிங்க, நம்முடைய ஆவி சொல்லும், அதிகாலையில் எழுந்து ஜெபம் பண்ணலாம், அதிகாலையில் எழுந்து நம்முடைய ஆவி, அது உற்சாகம் உள்ள கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை தட்டி எழுப்புவார். ஆனா மாம்சம் சொல்லும், ரொம்ப பலவீனமா இருக்கு, நாலரை மணி தான் ஆகுது, இப்ப எழுந்து ஜெபம் பண்ணோம்னா ரொம்ப தூக்க கலக்கமா இருக்கும், இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் எழுந்து அரை மணி நேரம் கழித்து நம்ம ஜெபம் பண்ணலாம். அதுக்குள்ள மணி ஐந்து, ஐந்தரை மணி, சரி மணி இன்னும் கொஞ்ச நேரம் போகட்டும், ரொம்ப சோர்வா இருக்குது அப்படின்றதுக்குள்ள விடிந்து ஏழு மணி கூட ஆயிடும். இப்படிப்பட்ட காரியங்கள் அநேகருக்கு அனுபவம் கூட நிறைய பேருக்கு இருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்ப நல்லா கவனிங்க, நம்முடைய மாம்சம் அது பலவீனம் உள்ளதாய் நம்மை சோதனைக்குட்படுகிறதாய் மாறும். ஆனா நம்முடைய ஆவியிலே நாம் நிறைந்திருக்கும் போது இந்த உள்ள இருக்கிற ஆவி அது அது பரிசுத்தமானது. அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம நம்முடைய ஆவியிலே அவர் செயல்பட்டு, கவனிங்க, இந்த மாம்சம் எழும்பாதபடிக்கு ஆவியிலே நம்மை எழுப்பிவிட்டு ஆவியோடும் உண்மையோடும் நாம் ஜெபிக்கும்படியாய் தேவனோடு உறவாடும்படியான அந்த அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். ஆமென். அதனாலதான் இயேசு இந்த இடத்துல சொல்லுகிறார், நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, விழித்திருந்து. நம்ம விழித்திருக்கணும்னு நினைக்கிறோம், அநேக நேரம் முடியலையே, நம்ம ஜெப ஜெபம் பண்ண முடியலையே, நாம் ஜெபிக்க முடியல, வேத வாசிக்க முடியல. இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் இதை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். ஆகையினாலே நாம் மாம்சத்திலே போராடணும்னு நினைச்சா தோற்றுப்போம். ஆவியிலே நாம் எழும்பி நின்று கர்த்தருக்காக எழும்பி நிற்கும் போது உண்மையாகவே நாம் அனுதினமும் ஜெயிக்கிறவர்களாய் மாறும். ஆமென். உண்மையாக அப்போதுதான் மாம் பிசாசு கொண்டு வருகிற மாம்சத்துல கொண்டு வருகிற பலவிதமான போராட்டம், பலவீனம் எல்லாத்தையும் உள்ள இருக்கிற இந்த ஆவி, பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு எல்லாவற்றையும் நாம் அழி நாம் எல்லா மாம்சத்தின் கிரியைகளை அழித்து ஆவியிலே நாம் ஜெயம் பெறுவோம். ஆமென். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், விழித்திருந்து கர்த்தருக்காக இந்த கடைசி நாட்களில் எழும்பி பிரகாசிக்கும்படியாய் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். மாம்சத்தில் அல்ல, ஆவியில் உற்சாகம் உள்ளவர்களாய் கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்களாய் பலப்படுகிறவர்களாய் நிலைநிற்போமா? நாம் ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அன்றைக்கு இயேசு நீர் எங்களுக்கு என்று கற்றுக் கொடுத்திருக்கிறீரே, இந்த காலையில் அருமையான பிள்ளைகளுக்கு ஏசப்பா நீர் கற்றுக் கொடுக்கிற நல்ல காரியங்களுக்காக நன்றி. மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆனால் ஆவி உற்சாகம் உள்ளது. ஏசப்பா நிச்சயமாக இந்த காலவெளி அந்த ஆவியிலே பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க. மாம்சத்தை ஜெயிக்கும்படியான பலனை கர்த்தருடைய ஆவியானவர் இந்த காலவெளி பிள்ளைகளுக்கு தருவீராக. கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கும்படியாக அனுதினமும் விழித்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாய் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். இந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆவியிலே எழுப்புங்க, பலப்படுத்துங்க. கிருபை, தயவு, இரக்கம் பிள்ளைகளோடு தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசியிருக்கிறார். மாம்சத்தில் அல்ல, ஆவியிலே பலன் பெற்றவர்களாய் பிசாசை ஜெயிக்கிறவர்களாய் கர்த்தருக்குள் அனுதினமும் பிரவேசிப்போம். ஆவியின் உற்சாகத்தில் நிலைத்திருப்போம். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். God bless you. Amen.